K. T. Rajendra Balaji.
KTR கண்டிப்பாக ஜெயிச்சிருவார். 100க்கு 100 ஜெயிச்சிருவாங்க.
கேடிஆர் தான் வாய்ப்பு இருக்கு.
ஒரு 90% வாய்ப்பு இருக்கு.
வரலாம், இருக்கும் இருக்கும்.
கண்டிப்பாக ஜெயிப்பார்.
அதெல்லாம் ஜெயிக்க மாட்டார்.
வாய்ப்பு இருக்கு.
இங்கே sivakasi நேரம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இருக்கு.
இந்த வட்டம் போட்டி எனக்கு கடுமையாக இருக்கணும். கடுமையாக இருக்கும்.
கண்டிப்பாக வருவார்.
வெல்வார் என்று 33%, தோற்பார் என்று 51%, கருத்தில்லை என்று 16% சொல்லியிருக்காங்க. வெல்வார் என்று சொல்லக்கூடிய இந்த 33% நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா ராஜேந்திர பாலாஜி 2 தடவை எம்எல்ஏவா இருந்த தொகுதி 2011லேருந்து 2021 வரைக்கும். அப்போ அவரை வந்து சிறப்பு திட்டங்களுடைய நலத்துறை அமைச்சராக ஜெயலலிதா அவர்கள் நியமிச்சார். அதாவது 2011 வந்து ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்ட பொழுது அவங்க என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்கன்னா, இலவச மிக்சி, ஃபேன், கிரைண்டரு, ஆடு மாடு கொடுக்கறது, இது எல்லாத்துக்குமான இம்ப்ளிமெண்டேஷனுக்கான இன்சார்ஜா யாரை போட்டாங்கன்னா ராஜேந்திர பாலாஜியை போட்டாங்க. அது ரொம்ப அவர் சிறப்பாக செய்தார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் தன்னுடைய தொகுதி முழுவதுமே 2011லேருந்து 2016 வரைக்கும் நிறையவே அவர் செய்திருக்கிறாரு. அந்த அபிமானம் தான் 2016 அவரை வெல்லவும் வச்சது. ஆனால் 2016லேருந்து 21 வரைக்கும் எம்எல்ஏவாக இருந்தவர் தொடர்ந்து 2 முறை வெற்றி கொடுத்த ஒரு தொகுதியை விட்டு அவர் வெளியேறி இருக்கிறார் இல்லையா?
ஆமா.
2021 அவர் இங்கே கண்டெஸ்ட் பண்ணல.
ம்.
இங்கிருந்து அவர் எங்க போறாரு?
ராஜபாளையம்.
ஆமா, ராஜபாளையத்துக்கு போயிடுறாரு. ஸோ கொஞ்ச நாள் வந்து மஞ்சள் சட்டையெல்லாம் போட்டுட்டு இருந்தார், நம்ம பார்த்திருப்போம்.
ம்.
வெள்ளை சட்டையெல்லாம் விட்டுட்டு மஞ்சள் சட்டை போட்டு கொண்டிருந்தார். அவர் அதிரடியான பேச்சுகளுக்கு சொந்தக்காரர். ஸ்டாலினை வந்து மிக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருந்த அப்போதைய சிட்டிங் அமைச்சர்ல ஒருத்தர் ராஜேந்திர பாலாஜி. அவர் இந்த தொகுதியை விட்டு மாறியதனுடைய விளைவு என்னங்கிறத நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. என்னதான் அசோகன் மேல ஒரு அதிருப்தி இருக்கு, அசோகன் ஜெயிக்க கூடாதுங்கிற ஒரு உணர்வு இருந்தாலும் அதை தாண்டி அவர் வெல்வார்னு சொல்றதுக்கு இன்னொரு 33% இருக்குதுங்கிறது ஒரு ஆச்சரியமா இருக்கு.
கண்டிப்பா. அவர் வெல்வார் அப்படிங்கிற 33% காரணமும் ராஜேந்திர பாலாஜி தான்.
அப்படியா?
ஏன்னா நம்ம வந்து இந்த பழம் மாம்பழம் வாங்கின கதை கேட்டிருப்போம்ல.
<laughs>
அதாவது இவர் வந்து உலகத்தையே சுத்தி வருவார் முருகர்.
ஆமா
ஆனா அவர் அம்மா அப்பாவை சுத்தி வந்து வாங்கிட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேந்திர பாலாஜியினுடைய ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட திட்டங்களை திறந்து வைக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவா தான் இவர் இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஊர் மக்களே சொல்றாங்க.
ஆமா. ஓகே ஓகே. ஸோ அப்படின்னா அந்த ராஜேந்திர பாலாஜி கொண்டுட்டு வந்த நலத்திட்டங்களை திறந்து வச்சு இவர் அந்த 33% வாங்குறாரு.
அதான் நான் ஆமா, ஆமா,
நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், அடுத்தவங்க பிள்ளைக்கு தாயின்சியில போட்டுக்கிறது.
ஆமா. அதுக்கு ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா ஒரு பாலம் sivakasiயிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போற ரூட் இருக்குல்ல, அங்க வந்து ஒரு ரயில்வே கேட் வரும்.
ஓகே,
அந்த ரயில்வே கேட்டுக்கு மேல ஒரு பாலம் கட்டணும், சாச்சியாபுரம் பாலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை கட்ட வேண்டும் அப்படிங்கிறது sivakasi மக்களுடைய 30 ஆண்டு கால கோரிக்கை.
சரி,
30 வருஷம் 40 வருஷம் அவங்க ஒரு ஆவரேஜா 30ன்னு சொல்றாங்க. அந்த 30 ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு அதுக்கான வேலைகளை செய்தவர் யார் அப்படின்னா ராஜேந்திர பாலாஜி.
ஓகே.
அதை கெட்ட இப்ப தொடங்கியிருக்காங்க.
ஆ
எல்லாருமே இப்ப நீங்க எதுக்கு ஓட்டு போடுறீங்க அசோகனுக்கு காரணம் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, பாலம் கட்டுறாருல, பாலம் கட்டுற எல்லாருமே பாலம் கட்டுறாருன்னு தான் சொல்றாங்க. ஆனா அதுக்கான வேலையை பார்த்தது யாரு அப்படின்னு அவங்களுக்கு தெரியல.
<laughs> ஆனா நீ ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணணும் ராஜ். என்னன்னா, ஒரு பாலம் ஒரு தொகுதியில் ஒருவர் வெல்வதற்கு போதுமானதா இருக்கு பாரு.
ஆமா.
5 ஆண்டு காலம் தேவையில்லை, ஒரு பாலம் போதும். நீ என்ன வேணாலும் பண்ணு, தொகுதி பக்கமே போவாத, மக்களுக்கு நலத்திட்டங்கள் கொண்டுட்டு வராத, சட்டசபையில பேசாத, எதுவும் பண்ணாத. காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏ கரெக்டா?
ஆமா.
எது பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஒரு பாலத்தை கட்டிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி.